Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நியூஸ் என்னென்னா, இது வரைக்கும் நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது நமக்கு முன்ன காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து 8th standard வரைக்கும் ஆல் பாஸ் வந்து போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் 9th 10th தான் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கும் வந்து ஒரு தடை விதிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நியூஸ் சேனல் பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக ஸ்டூடெண்ட் யாருன்னா, சின்ன பசங்க யாருன்னா தான் இந்த வீடியோவை அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க நியூஸ் என்னன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம படித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்குமே அனைவருக்கும் கல்வின்றதுல ஆல் பாஸ் வந்து பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பசங்க எல்லாருமே டியூஷனுக்கு போயிட்டு நல்லா ஸ்ட்ரிக்டாக படிக்கவும் தொடங்கியிருக்காங்க. இதன் மூலிமா அவங்களோட ரேங்கிங் ஸ்டேட்டஸ் கூட இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஆனால் இதை தொடர்ந்து என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, இனிமேல் வந்து 5ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் மாணவர்களுக்கு வந்து ஆல் பாஸ் முறை வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறை வந்து ரத்து செய்யப்பட்டதாக மத்திய அரசு வந்து அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து எதுக்காக அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கற்றல் திறனை வந்து மேம்படுத்த தான் இந்த முடிவை வந்து எடுத்ததாக சொல்லப்பட்டிருக்காங்க. இதை வந்து மத்திய கல்வித்துறை செயலாளர் சஞ்சய் கமார் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்க மாணவர்களோட தேர்வில் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா, இன்கேஸ் அவங்க இன் பிட்வீனில் அவங்க ஃபெயில் ஆகிட்டா அவங்களுக்கு வந்து உடனடியாக வந்து 2 மாதத்தில் வந்து துணை தேர்வு வந்து நடத்தப்படுறதா இருக்காங்க. மறுபடியும் அந்த துணை தேர்வில் தோல்வி அடைஞ்சால் மட்டுமே அதே வகுப்பில் வந்து அவங்க படிக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஃபெயில் ஆகிட்டு 2 மந்த் கழித்து இன்னொரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டா நெக்ஸ்ட்டு ஸ்டாண்டர்டுக்கு அவங்க போயிடலாம். இது வந்து ஏற்கனவே வந்து மத்திய அரசு அறிமுகப்படுத்திய புதிய கல்விக் கொள்கை வந்து 5 மற்றும் 8ஆம் வகுப்பு பொது தேர்வுகள் வந்து நடத்தப்பட வேண்டும்னு அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் இதுக்கு தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள் வந்து கடும் எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் கூட இதை வந்து அமல்படுத்துகிற விதமாக தற்போது 5 மற்றும் 8ஆம் வகுப்புக்கு வந்து ஆல் பாஸ் முறையை வந்து மத்திய அரசு வந்து ரத்து செஞ்சுருக்காங்கன்னு கல்வியாளர் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நியூஸ் பற்றி கல்வியாளர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசு உத்தரவு குறித்து வந்து ஊடகங்கள் பேசிய கல்வியாளர்கள் வந்து பிரின்ஸ் கஜேந்திர பாபு வந்து கட்டாய கல்வி உரிமை சட்டம் அப்படின்ற சட்டத்துக்கு கீழே 2009 என்கின்ற சட்டத்தின்படி சிறப்பு அம்சமாக குழந்தைகள் வந்து கல்வியை பார்த்து பயப்படக்கூடாது அப்படின்றது தான் இந்த சட்டத்தோட முழு நோக்கமாக இருந்துகிட்ருக்கு. இதுக்கப்புறம் வந்து சட்டத்தில் 8ஆம் வகுப்பு வரை வெற்றி தோல்வி இதை வந்து நிர்ணயிக்க தேர்வுகள் வந்து இருக்கவே கூடாதுன்ற ஒரு சட்டம் இது. இந்த சட்டம் வந்து ஏனோ தானோன்னு வந்து கொண்டு வரப்படல.
இது குறித்து ஆய்வு செஞ்ச நிலையில் உலகம் முழுவதும் உள்ள கல்வி முறைகள் குறித்து ஆய்வு செஞ்சப்பட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வை அடிப்படையாக கொண்டு தான் இந்த சட்டம் வந்து அமல்படுத்துகிறாங்க. இதன் மூலயமா வந்து மாணவர்களோட கற்றல் திறன் வந்து ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்படுறாங்க. இது எந்தெந்த மாணவர்கள்லாம் வந்து எஜுகேஷனில் ரொம்ப லோ லெவலில் இருக்காங்க அவங்களெல்லாம் கண்டறிஞ்சு அவங்களுடைய வந்து எஜுகேஷன் லெவலை வந்து மேம்படுத்த கூடுதல் பயிற்சிகள் வந்து ஆசிரியர்கள் வந்து கொடுக்க வேண்டும். இதுதான் வந்து இந்த சட்டத்தோட முழு நோக்கமாக இருக்குது. எதனால ஆல் பாஸ் வந்து ரத்து பண்ணுறாங்கன்னா, நம்ம எல்லாருமே ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ண முடியாததுனால இந்த மாதிரி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி இதில் ஃபெயில் ஆக ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா அதுக்காக வந்து டீச்சர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணிப்பாங்க ஸ்டூடெண்ட்டை. அதனால தான் இதை வந்து கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுது. இதில் கொஞ்சம் சட்ட திருத்தங்கள் கூட இருக்குது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு கல்விக் கொள்கையில் சில திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா 5 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தோல்வி நிர்மாணிக்கும் தேர்வுகள் வந்து நடத்தப்பட வேண்டும்னு முடிவெடுக்கப்பட்டாங்க. ஆனால் வந்து இதை அந்தந்த மாநிலங்கள் வந்து விருப்பத்திற்கு ஏற்ப பின்பற்றலாம்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போது விருப்பத்துக்கு ஏற்றவாறெல்லாம் கிடையாது. மத்திய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எல்லா ஸ்டேட்லேயும் கம்பல்சரி இதை ஃபாலோ பண்ணணும்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி சொல்லிவிட்டு போனதும் 5 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆல் பாஸ் வந்து கிடையாதுன்ற தேர்வு நடத்த வேண்டும்னு கூறுவது மாநில உரிமைகளை கை வைக்கும் நடைமுறையா? மாநிலங்கள் மீது மத்திய அரசு தன்னுடைய முடிவுகளை வந்து திணிக்கிறதா ஒரு பக்கம் வந்து கேள்வி எழும்பியிருக்கு. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு அம்சம் என்னென்னா, நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா பெரும் பகுதியாக பள்ளிகளை மாநில அரசு தான் நடத்தி வராங்க. அப்படி இருக்கும்போது தங்கள் குழந்தைகளை வந்து எந்த மாதிரியான தேர்வுகளை நடத்த வேண்டும் என்றதும் மாநில அரசு தான் முடிவு செய்யும். இந்த மத்திய அரசு வந்து தலையீடு ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு பிரின்ஸ் கஜேந்திர பாபு வந்து கூறியிருக்காங்க. இவருடைய கருத்துக்களை வந்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் கல்வியாளர்களும் வந்து பிரதிபலித்தும் வராங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி முறை வந்து பின்பற்ற நிலையில் மத்திய அரசு வந்து நேற்று, அதாவது டிசம்பர் 23ஆம் தேதி வெளியிட்ட அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா 5 மற்றும் 8ஆம் வகுப்பிற்கு கட்டாய தேர்ச்சியை வந்து ரத்து செய்வதாக கூறியிருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை வந்து ஏற்படுத்துகிற நிலையில் தமிழ்நாட்டில் அமலில் இருக்கும் கட்டாய தேர்ச்சி அப்படியே வந்து பின்பற்றப்படும்னு, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லைன்னு பள்ளி கல்வி அமைச்சர் வந்து அன்பில் மகேஸ் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் வந்து இந்தியாவில் 16 மாநிலங்களில் கட்டாய தேர்ச்சி முறை வந்து கிடையாதுன்னு, இருப்பினும் தமிழ்நாட்டில் அமலில் இருப்பது எப்படி என்பதையும் பார்க்கலாம். இப்போ இந்தியாவில் கல்வி உரிமை சட்டத்தின்படி 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவர்களை வந்து கட்டாய தேர்ச்சி செய்யும் முறை வந்து அமலில் இருந்த நிலையில் 5 மற்றும் 8ஆம் வகுப்பிற்கான கட்டாய தேர்ச்சி முறையை வந்து மத்திய அரசு வந்து நேற்று ரத்து செஞ்சுருக்காங்க.
அதற்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த முடிவு வந்து பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி முறை வந்து அமலில் இருக்க நிலையில் இனி ஆல் பாஸ் வந்து இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பமும் சந்தேகமும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர் இடத்துல நிறையவே எழும்பியிருக்கும். இது குறித்து பேசிய பள்ளி கல்வி அமைச்சர் வந்து அன்பில் மகேஸ் வந்து தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கிற ஆல் பாஸ் முறை வந்து அப்படியே பின்பற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதில் எந்த ஒரு வித மாற்றங்களும் கிடையாது என்பது உறுதியாக தெரிவிக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவில் 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி முறை வந்து அமல்படுத்தப்பட்டது ஏன்னு தெரியுமா? மத்திய அரசு வந்து தற்போதைய நடவடிக்கைக்கு காரணம் என்ன? மத்திய அரசு வந்து ரத்து செஞ்சும் தமிழ்நாடு அரசால் வந்து ஆல் பாஸ் முறை பின்பற்றுவது என்பது வந்து எதுக்காக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கல்வி என்பது வந்து ஒரு தனி மனிதருக்கு மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயத்திற்கே எந்த அளவு முக்கியமானது என்பது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். அனைவருக்கும் கல்வி வந்து கிடைக்க வேண்டும் என்ற நோக்குடன் தான் அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு இலவச கல்வி வந்து வழங்கப்படுறாங்க. மாணவர்கள் வந்து பள்ளிக்கு வரதையும் ஊக்குவிக்கிறதாகவும் எந்த ஒரு வித தடையுமின்றி வந்து மாணவர்கள் அவங்களோட தொடக்க கல்வியை முடிக்கிற வகையில் கல்வி உரிமை சட்டம் 2009இல் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு வந்து கட்டாய தேர்ச்சி முறை வந்து இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டாங்க. இதோட முதன்மையான நோக்கம் பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் பின்தங்கிய நலிவு அடைந்த மாணவர்கள் வந்து கல்வி கற்கும் விதத்திலும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு கல்வி கிடைக்கும் வகையிலும் இடைநிற்றலை தடுக்கும் வகையில் கட்டாய தேர்ச்சி வந்து அமல்படுத்தப்பட்டாங்க. அனைவருக்கும் கல்வி வழங்கும் நேர்கோடாக வந்து கல்வி உரிமை சட்டத்தில் அமல்படுத்தப்பட்டது. இதன்படி வந்து குறைந்தபட்சம் துவக்க கல்வியாச்சு எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டும்னு 8ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லா மாணவர்களையும் ஆல் பாஸ் வந்து செய்ய 2019லேருந்து உருவாக்கப்பட்டாங்க. இதோட அரசாணையை பார்த்தீங்கன்னா 16 மாநிலங்களில் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களில் இந்த திட்டத்தை வந்து கைவிட்டாங்க. பள்ளிகளில் 5 மற்றும் 8ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் மீண்டும் அதே வகுப்பில் படிக்கும் நடைமுறையை வந்து இந்த மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் வந்து கடைபிடிச்சு வராங்க. இருந்தாலும் கூட மத்திய அரசில் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நடத்துகிற பள்ளிகளில் அனைவருக்கும் பாஸ் திட்டமே நடைமுறையில் இருந்திருக்கு இது வரைக்கும். இந்த நிலையில் இந்த கொள்கையில் மத்திய அரசு வந்து திடீர் மாற்றம் செஞ்சதாக தெரிவிச்சிருக்காங்க. அனைவரையும் பாஸ் ஆக்குற திட்டத்தை ரத்து செஞ்சு அரசாணை வந்து நேற்று வெளியிடப்பட்டிருக்காங்க. இந்த அரசாணையில் கூறப்பட்டிருக்கிறது மத்திய அரசு வந்து அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நடத்துகிற பள்ளிகளில் படிக்கும் 5 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் ஆண்டு இறுதி தேர்வில் தோல்வி அடைஞ்சால் அவங்க அதே வகுப்பில் தொடரணும்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் 2 மாதங்களுக்கு உள்ள அவங்களுக்கு மறுதேர்வு வந்து வாய்ப்பு தரப்பட வேண்டும்னு, அதிலும் தேர்ச்சி பெறாவிட்டால் அவங்க அதே பள்ளியில் அதே வகுப்பில் தொடர வேண்டும். அப்படி இல்லாமல் அதில் Pass ஆகிட்டா அவங்க நெக்ஸ்ட்டு கிளாஸ்க்கு மாறிடலாம். ஆண்டு இறுதியில் தேர்வில் தோல்வி அடையும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு வந்து தேவைப்பட்டால் பள்ளி வந்து ஆலோசனைகள் கூட வழங்க வேண்டும் தெரிவிச்சிருக்காங்க. எந்தெந்த பாடத்தில் அந்தந்த மாணவர்கள் வந்து பின்தங்கிடலாங்க அப்படின்றதையும் சுட்டி காட்டி மேம்படுத்துவதற்கும் தேவையான பயிற்சிகளை அளிக்கவும் தெரிவிச்சிருக்காங்க. எந்த நிலையிலும் தேர்ச்சி வந்து தேர்வில் வந்து தேர்ச்சி பெறாத ஒரு மாணவர்கள் வந்து பள்ளியிலிருந்து நீக்கக்கூடாதுன்னு குறைந்தபட்ச துவக்க கல்வி வந்து கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நியூஸை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe.